தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி பட்டியலின வெளியேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மாபெரும் மாநாடு ஒன்று தேடி பங்களாமேடு பகுதியில் நடத்த போவதாக சொல்லியிருந்தாரு மாலை நான்கு மணி அளவுலங்க. ஸோ இந்த செய்தி அப்படிங்கிறது தென் மாவட்டங்கள் எங்குமே மிகப்பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை வந்து பின்னியது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை வந்து ஆங்காங்கே பதாகையில் வைத்து அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை வந்து தெரிவித்தார்கள் அப்படின்னு கவனித்து வந்தோம். ஸோ இது போன்ற சூழலில் தான் தற்பொழுதையில கவின் அப்படிங்கிற ஒரு இளைஞரை வந்து ஐடி ஊழியர், கிட்டத்தட்ட மாதம் சம்பளம் மட்டுமே ஒரு லட்சத்திற்கு மேல வாங்குகின்ற ஒரு நபரை வந்து சாதியின் காரணமாக வந்து காதலித்த பெண்ணினுடைய வீட்டார்கள் வந்து இது மாதிரி கொன்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இந்த செய்தியுமே நீங்க வந்து கவனிச்சிருக்க கூடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதற்கெல்லாம் வந்து தனி சட்டமே வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் பல இடத்துல முழங்கியது உண்டு. அதாவது மற்ற கொலைகளுக்கும் இதுக்கும் வேறுபாடுகள் அப்படிங்கிறது உண்டு. இது வந்து ஒரு ஆணவத்தால் வந்து இது போன்ற செயல்கள் நடக்கிறது, இனி வரும் காலங்களில் நடக்கக்கூடாது அப்படின்னா தனி சட்டங்கள் போட்டார்கள் அப்படின்னா இது போன்ற கொலை செய்வதற்கு தான் பிறந்த சாதியின் காரணமாக வைத்துக் கொண்டே கொலை செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்படும் அப்படிங்கிறதால தான் தனி சட்டம் வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்கள் பல இடத்துல முழங்கியது உண்டு. ஸோ இதற்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்து இதற்கு முன்பே ஒரு முறை வந்து பதிவு மேட்டிருந்தார்கள். ஸோ குறிப்பாக பார்க்கும்போது திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் திமுக உடன்பிறப்புகளே இதற்கு எதிரான ஒரு குரலை தற்பொழுது சூழலை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதையுமே நீங்க பார்த்திருக்க கூடும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் தான் நான் சீமான் அவர்கள் மீண்டும் இந்த அறிக்கையை இதோடு சேர்த்துமே சமர்ப்பிச்சிருக்காருங்க. சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டியது ஆளும் அரசின் பொறுப்பும் கடமை அப்படிங்கிற மாதிரி வந்து எச்சரிக்கை துணியோடு பேசியிருக்கிறார். அதே போல இதுல சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி மற்றும் அவருடைய பெற்றோர்கள் இருவருமே வந்து குற்றவாளியாக தான் பார்க்கப்பட்டார்கள். ஸோ அனைவருமே கைது செய்ய வேண்டும், தக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையுமே கொடுத்திருக்காருங்க. ஸோ நான் சீமான் அவர்கள் இந்த விடயத்தையுமே வந்து வீரியமாக வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாவே பார்க்க முடிந்தது. ஸோ எங்களுடைய சமூக விடுதலை அப்படிங்கிறது தேவேந்திர சமூக மக்களுக்கான அந்த பட்டியல் வெளியேற்றத்தில் மட்டும்தான் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது அவர்கள் ரொம்ப தெளிவாகவே வந்து கோரிக்கை வைத்து முன்வைக்கிறார்கள். நான் சீமான் அவர்கள் இது மிக தெளிவாக கொண்டு போய் சேர்க்க போகிறார். இதற்கெல்லாம் எப்பொழுதுதான் தீர்வு வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா திராவிடத்தால் ஒருபோதும் இதற்கான தீர்வு அப்படிங்கிறது கொடுக்கவே முடியாது. பிரித்தாளும் சூழ்ச்சியில் மட்டுமே அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக நம்மளை ஆட்சி செய்து வருகிறார்கள். ஒருபோதும் அவர்கள் நம்மளை இணைக்க மாட்டார்கள். தமிழ் தேசியம் ஒன்று மட்டுமே நம்மளை இணைக்கும். சமீபத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா சிந்தனையாளர் பேரவையிலிருந்து ஐயா பாண்டியன் அவர்கள் பல சமூகம் சார்ந்த தம்பிமார்களை வந்து ஒன்றிணைத்து வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுமே பல புகைப்படங்கள் வாயிலாக நீங்களுமே கவனிச்சிருக்க கூடும். இப்படி திராவிடம் எப்பொழுதும் ஒரு சாயலாக பேசிக்கொண்டு நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாவலர்கள் அப்படி மாதிரி சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு தரப்புகளுடைய சாதி மோதலை உண்டாக்குகின்ற வகையில் தான் வந்து செயல்படுவார்கள். ஆனால் தமிழ் தேசியம் அப்படி கிடையாது. வரலாற்று புரிதலை ஏற்படுத்தி அனைவரும் சமயம் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக தமிழ் தேசியத்தின் எழுச்சியின் போது இது போன்ற ஆணவ கொலைகள் எங்கும் இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதற்கான தனிச்சட்டம் நாம் தமிழ் கட்சியுடைய ஆட்சியில் உறுதியாக கொண்டு வரப்படும். இப்பொழுதைக்கு இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை விட்டு அண்ணன் சீமான் அவர்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதற்கு என்ன பதில் கொடுப்பார்கள் ஆளும் தரப்பிலிருந்து அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்க்க வேண்டும். ஏன்னா இதற்கு முன்பு இதையெல்லாம் கடைப்பில் போட்டவர்கள் தான் இவர்கள். இனி வரும் காலங்கள் நம்ம காத்திருந்து பார்ப்போம். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி கண்டிப்பாக தெரியும் நான் சீமான் அவர்கள் பேச்சில். ஸோ நான் சீமான் அவர்கள் இது குறித்து என்ன பேச போகிறார்கள் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதை குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.